Welcome to SABTRENDS.
Hi friends, இன்றைக்கி நம்ம சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஆஹ், நல்ல சாஃப்டான மெட்டீரியலில் டிஷர்ட்ஸ் அவைலபிள் பார்க்க போகிறோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி ரேட்டில் கொடுக்குறோம். டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். டிசைன்ஸ் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், இன்னும் நிறைய மோர் வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து அப்டேட்ஸ் வரும். லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. இப்போ வந்து ஒரு டிஷர்ட்டோட டிசைன் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, டூ ஃபிஃப்டியில். இதில் கலர்ஸ் பாருங்கள், பிளாக் கலர் டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஒரு லாவெண்டர் கலர், ரொம்ப நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு மெரூன் கலர், ரொம்ப ஆப்டாக இருக்கும் வியர் பண்ணிங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆஷ் கலர், ரொம்ப நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர் பாருங்கள், பிளைனில் ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.